அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 22/2/2025 தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறும் செவ்வாயால் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசியினர் அற்புதமான யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும் கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ர நிவர்த்தியாவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தாய் வழி ஆதரவு கிடைக்குங்க. இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்த வண்ணமாக இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் அகல இருக்குது. இயற்கையிலேயே எல்லா வழியிலும் நன்மை கிடைக்கும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருப்பினும் ஏழரை சனியுடைய ஆதிக்கம் நடைபெறுவதால் ஒரு சில சமயங்கள்ல மனக்குழப்பங்களும் உடல் சோர்வும் ஏற்படலாங்க. அதனால் ஒரு சில காரியங்களை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல மகர ராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் ஏற்படுதுங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு 5, 10க்கு அதிபதியானவர் சுக்கிரன். பகை கிரகமான இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். உடன்பிறப்புகள் வழியில் ஒரு நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குது. பிள்ளைகளாலும் பெருமை சேருங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாள் பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரத்தில் வேலை ஆட்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்வாங்க. உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பாதியில் நின்ற கட்டிடம் பணி மீதியும் தொடருங்க. வியாபார போட்டிகளை சமாளிப்பீங்க. வளர்ச்சி பாதையில் ஏற்பட்ட குறுக்கீடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர வர்க்கத்தினரின் ஒத்துழைப்பு புலப்படுங்க. அதன் விளைவாக பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்ள முன்வரக்கூடிய ஒரு தருணமா தருணம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமாக அமையும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமைந்துள்ள குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவராலும் நன்மைகள் ஏற்பட இருக்குது. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குதுங்க. வீரியம் நிறைந்த ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் வலம் வருவது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. தீர்த்த தல யாத்திரை சித்திக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பெரியோர்கள், மகான்கள், சித்தர்கள் ஆகியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏழரை சனி முடிவுறும் கடைசி பகுதியின் போது பல நன்மைகள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளிக்க உள்ளதாக கூறுவது. துவாரகையில் சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு வாக்களித்துள்ளார். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. அவருடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை நேர்மையையும் பாராட்டுவார்கள். இதுவரை எந்தவித காரணமும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை இப்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அவ்வப்போது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பல கவலைகள் மனதை அரிக்குங்க. சக ஊழியர்கள் சுமூகமாக பழகுவாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்குங்க. சூரியனுடைய நிலையினால அரசாங்க அதிகாரிகளுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை சூரியனுடைய சஞ்சாரம் குறிப்பிட்டு காட்டுது. சிலருக்கு அரசியல் பிரமுகர்களினால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அன்றாட கடமையை செய்வதில் அவர்கள் தலையிடுவது நிம்மதியை பாதிக்கும். மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. அதனால் கட்சியில் உங்களுக்கு ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குது. பிரபலமான ஒருவருடைய தொடர்பு நட்பும் உங்களுடைய எதிர்கால நலனிற்கு மிகவும் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு கட்சியிலேயே முக்கிய பதவி ஒன்று தேடி வருங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு செவ்வாயினுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் கூட சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. விசேஷ உயர்கல்வி உதவிகள் எளிதில் கிடைக்க இருக்குது. வெளிநாடுகளில் பயின்று வரும் மாணவ மாணவியர்கள் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த காலத்தில் முடித்து சமர்ப்பித்து விட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியும் பூமிக்காரகருமான செவ்வாய் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். இதனால உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்தை விரிவுபடுத்த நவீன வசதிகள் கிடைக்க இருக்குது. நிதி நிறுவனங்கள் முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற காலகட்ட கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தனது பரிசாக முக்கியமான நன்மை ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வார் சனி பகவான். இதனை அவரே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வாக்களித்திருக்கார். இதனை மிக புராதன ஜோதிட கிரகங்கள் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா அதே போல கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. வருமானம் உயருங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் உள்ளதுங்க. அதன் காரணமாக செல்வாக்கு உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற தருணம் இக்காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சிக்கனமாக இருந்து எதிர்காலத்திற்கென்று சிறிதளவாவது சேமித்து வைத்துக் கொள்ளுங்க. கொடுப்பதில் சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் நிகரானவர் சனி பகவான். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தனது காலகட்டங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடைபெற இருக்குது. திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.